எனக்கு தெரிஞ்சதை சொல்லித்தரேன். இப்போ நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு ப்ளவுஸ் தைக்க போகிறோம். ஸ்லீவு லெஃப்ட்டு ரைட்டுன்னு மார்க் பண்ணி வச்சுட்டு தைக்கும் போது ஈஸியாக தைக்கலாம். இந்த ப்ளவுஸுக்கு நேர்பட்டி தைக்க போகிறோம். அதையும் சரி செஞ்சு கட் பண்ணி வச்சுக்கலாம். ப்ளவுஸ் ஸ்டார்ட் பண்ணும் போது எங்கேயும் சுருக்கம் இல்லாத நாச்செல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து வச்சுட்டு தையல் போடுங்க. இந்த மெத்தடில் தைச்சிங்கன்னா எந்த இடமும் சுருக்கம் வராது, லூஸும் வராது. அப்படி லூஸாக இருந்துச்சுன்னா நம்ம தையல் போட்டு அதை சரி செஞ்சுக்கலாம். இப்போ டாட் மார்க் பண்ண போகிறோம். டாட் பா மார்க் பண்ணும்போது நடுவில் மூணு டாட் நடுவில் மார்க் பண்ணிட்டிங்கன்னா அது தையல் போடும் போது நடுவு பகுதியில் வந்துடும். மாறாமல் ரெண்டு கப் டாட்டும் சரியாக இருக்கும். அதுக்காக மார்க் பண்ணுங்க. டாட் பிடிக்கும் போது அந்த சுருக்கம்லாம் இல்லாமல் பார்த்து நம்ம தைக்கும் போதே தெரியும் இது சரியாக இருக்கா இல்லையான்னு. சரியாக இல்லை அப்படின்னா சரி செஞ்சு டாட் பிடிங்க, இப்போ சரியாக இருக்கும். இந்த ப்ளவுஸுக்கு நேர்பட்டி தான் தைக்க போகிறோம். எதுக்குன்னா சிலருக்கு வந்து கப் கப் ஷேப் வந்து ஷார்ப்பாக இருந்தால் பிடிக்காது. அப்போ வந்து இதுமாதிரி நேர்பட்டி தைச்சிங்கன்னா அந்த இடம் ஷார்ப்பாக இருக்காமல் சரியாக இருக்கும். அதனால் நேர்பட்டி தைச்சிருக்கேன். நான் அதிக ப்ளவுஸ் தைக்கிறது நேர்பட்டி வச்சு தான் தைப்பேன். இல்லை எனக்கு ஷார்ப்பாக வேணும் அந்த கப் டாட்டு அப்படின்றவங்களுக்கு கிராஸ் கிராஸ் பட்டி போட்டு தைச்சி தந்திருப்பேன். இது நேர்பட்டி தான், இது சரியாக இருக்கும். முப்பத்தெட்டு ப்ளவு இன்ச்சுக்கு மேலே இருக்க ப்ளவுஸ் எல்லாமே நீங்கள் நேர்பட்டியை வச்சு தைச்சிங்கன்னா சரியாக இருக்கும். எல்லாமே அளவு ப்ளவுஸ் வச்சு தான் மார்க் பண்ணுவேன். நம்ம டேப்பை எடுத்து யூஸ் பண்ணுறதும் இல்லை எழுதி பார்க்குறத விட இது ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், சீக்கிரமும் டைம் ஆகிடும். நம்ம என்ன தான் டேப்பில் மார்க் பண்ணாலும் அந்த ஒரு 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 இன்ச்சு ரெண்டு இன்ச்சுன்னு அதிகமாகவும் இல்லை கம்மியாகவும் அளவு ப்ளவுஸ் வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ நம்ம கழுத்தில் கட் பண்ண பீஸை வி பட்டிக்கு பெருசாகவும் கொக்கி பட்டிக்கு சின்னதாகவும் கட் பண்ணி அதை இதில் தைச்சிக்கலாம். இது வி பட்டிக்காக தைக்கிறோம். இப்போ க இதை அளந்து பாருங்கள். நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டு தான் கட் பண்ணோம். ஆனால் இப்போ இதை அளக்கும் போது எம்மிங் பண்ணுறதுக்கு விட்டு கட் பண்ணோம். ஆனால் இது சரியாக இருக்குது. அது மாதிரி பீஸு எப்பயுமே கழுத்து அளவோட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விட்டே கட் பண்ணுங்கள். நம்ம தைக்கும் போது அதிகமாக இருக்கான்னு பார்த்து அப்புறம் சரி செஞ்சுக்கலாம். எக்ஸ்ட்ரா கட் பண்ணிட்டிங்கன்னா கழுத்து பகுதியை எதுவுமே செய்ய முடியாது, பார்க்கவும் நல்லா இருக்காது. எதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் கூட. எப்போ தைக்கும் போதும் நம்ம அளவு பார்த்து வி பட்டி கொக்கி பட்டி டாட்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து தைச்சி பாருங்கள், சரியாக இருக்கும். தைக்கும் போதும் பார்க்கவும் ஃபினிஷிங் சரியாக இருக்குது, நல்லா தைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி மறுபடியும் கொடுப்பாங்க. இப்போ கம்மியாக கட் பண்ண பீஸை வச்சு கொக்கி பட்டிக்கு தைக்க போகிறோம். இந்த ப்ளவுஸ் கட் பண்ண வீடியோவும் போடுறேன், இப்போ தைக்கிற வீடியோவும் போட்டிருக்கேன். இதில் வந்து மூணு நாலு இடத்துல மிஸ்டேக் இருக்கும். அது என்னன்னு தைக்கும் போதே பாருங்கள், உங்களுக்கு புரியும். ஆனால் நம்ம தைக்கும் போது அதெல்லாம் சரி செஞ்சு தான் தைக்கணும். இப்போ பட்டியோட டாட் பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது. இது வந்து கொக்கி சைடு கொஞ்சம் மடங்க ம மடக்கிறதுனால கொஞ்சம் ரவுண்டாக தான் வரும். இப்போ வந்து உயரம் பாருங்கள், நம்ம அளந்த பீஸு ஒரு இடம், இப்போ மார்க் பண்ணுறது ஒரு இடம். நம்ம தைச்சதுனால கொஞ்சம் அளவு மாறும். அதனால் எப்பவுமே தைச்சிட்டு கரெக்டுன்னு சொல்லி எப் கட் பண்ணது கரெக்டுன்னு சொல்லி எப்பயும் தைக்காதீங்க. தைக்கும் போதும் ப்ளவுஸை கையில் வச்சுட்டு பார்த்து தைச்சி பாருங்கள். இப்போ கழுத்து கட் பண்ணும்போது மேல் தையலும் டாட்டும் கரெக்டாக வச்சுட்டு ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ, அவங்க என்ன ரவுண்ட் ஷேப் இருக்கா இல்லை we shape இருக்கான்னு பார்த்துட்டு எம்மிங்க்கு தேவையான அளவு விட்டுட்டு மார்க் பண்ணுங்கள். இங்கே கட் பண்ணும் போதும் பீஸை விட்டு தான் கட் பண்ணணும். இப்போ நடுவில் இருந்து பிடிச்சிங்கன்னா டாட் கரெக்டாக இருக்கும். பின் சைடு தூக்காமல் சரியாக இருக்கும். இப்போ எம்மிங் பண்ண போகிறோம். இது கண்ணாடி ஸ்கேல் யூஸ் பண்ணுங்கள். இது நம்ம உருட்டு பைப்பிங்க்கு அதை என்ன ஸ்கேல் என்ன லெவலோ அதே லெவலில் நம்ம கட் பண்ணுவோம். ஆனால் நம்ம எம்மிங் பண்ணும்போது கொஞ்சம் சின்னதாகவே கட் பண்ணுங்கள். அப்போ தான் மடித்து எம்மிங் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். ரொம்ப பெருசாக இருந்தாலும் சரியாக இருக்காது. நம்ம உருட்டு பைப்பிங் வைக்கிறதோட எம்மிங் பைப்பிங் வைக்கும் போது கொஞ்சம் மெலிசாக வைங்க. அப்போ இது சரியாக இருக்கும் எம்மிங் பண்ணுறதுக்கு. நம்ம முதல்ல கட் தைக்கும் போது ப்ளவுஸில் என்ன அள அளவு இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி தைச்சிக்கங்க. டைம் கொஞ்சம் சேவ் ஆகும்.
ப்ளவுஸில் தைக்கும் போது ப்ளவுஸ் பீஸும் ப்ளவுஸ் பீஸும் பைப்பிங் பீஸும் வைக்கும் போது ஈவனாக வைங்க. ஆனால் பைப்பிங் பீஸ் மட்டும் கொஞ்சம் லூஸாக மேலே இழுக்காமல் லூஸாக வைங்க. சுருக்கமாக வச்சாலும் பரவாயில்ல. நீங்கள் எவ்வளோ சுருக்கமாக வைக்கிறீங்களோ எம்மிங் பண்ணும்போது அது படிமானமாக கரெக்டாக இருக்கும். இழுத்த மாதிரி வைக்காதீங்க. டைட்டாக வச்சிங்கன்னா உங்களுக்கு எம்மிங் பண்ண முடியாது, அந்த வளைவில் சரியாக வராது. உள் உள் பக்கம் இருக்க பீஸு வெளியே தெரியும். அதனால் எப்போதும் மேல் பக்கம் துணி பைப்பிங் வைக்கும்போது லூஸாகவே வைங்க. நாச்சி போடும்போது கவனமாக போடுங்க. கீழ்ப்பக்கம் துணி இருக்குது, பார்த்து போடுங்க. இப்போ சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு இது வந்து ரஃப் தையல் மாதிரி போட்டுட்டு நம்ம எம்மிங் பண்ணலாம். இது கொஞ்சம் போட்டிங்கன்னா எம்மிங் பண்ண சரியாக இருக்கும். இப்போ ப்ளவுஸை வச்சு ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு மார்க் பண்ண போகிறோம். இது வி பட்டி, கப் டாட் மட்டும் பாருங்கள். இது கொக்கி பட்டி, பட்டியை மட்டும் மார்க் பண்ணிவிட்டு இது வந்து ரஃப் தையல் மார்க் எங்கே இருக்கோ அதே மாதிரி வச்சு நாச்சிக்கு நேராக போடுங்க. கப் டாட் பார்க்க தேவையில்ல. இது ரஃப் தையல் தான். நம்ம தைக்கும் போதே இது பிரிஞ்சிடும். இப்போ கையும் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கும் ஜாயிண்ட் ஆகிடும் ஒரே மாதிரி. இப்போ நம்ம தைச்சிட்டோம். நம்ம தைச்சது சரியாக இருக்கா, கப் டாட்டு இல்லை கை சுற்றளவுலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கறதுக்காக நம்ம சரி செஞ்சு அதுக்கப்புறம் ஸ்லீவ் ஜாயின் பண்ணுங்கள். எப்போதும் சரியாக இருந்தால் பரவாயில்ல, சரியில்லைன்னா நம்ம எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்குன்னா அதை நம்ம கட் பண்ணிவிட்டு அப்புறம் தைக்கலாம். தைச்சதுக்கப்புறம் சரி செய்ய முடியாது. அதனால் தைக்கிறதுக்கு முன்னாடியே சரி செஞ்சுட்டு நம்ம எங்கேயோ ஒரு இடத்துல மிஸ்டேக் பண்ணியிருப்போம், ஆனால் எங்கன்னு தெரியாது. இது மாதிரி அளவு ப அளந்திங்கன்னா சரியாக இருக்கும். இப்போ ஸ்லீவ் ஜாயின் பண்ணலாம். நான் எப்போதும் ஷோல்டர்லேருந்து தான் ஜாயின் பண்ணுவேன். உங்களுக்கு என்ன எப்படி இருக்கோ அதே மாதிரி ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கம் தையல் போட்டுட்டு நம்ம திருப்பினோன்னா எங்கன்னா தையல் பிரிஞ்சிருக்கா இல்லை பீஸோடு பிரிஞ்சிருக்கான்னு பார்த்துக்கலாம். அப்புறம் உயரத்தையும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டாவது தையல் போடும் போது அது சரியாயிடும்.
இன்னொரு ப்ளவுஸும் அதே இன்னொரு ஸ்லீவும் அதே மாதிரியே ஜாயின் பண்ணுங்கள். நம்ம திருப்பி பார்க்கும் போது கீழ்ப்பக்கம் இருக்க துணியெல்லாம் தையல் போட்டிருப்போம், அந்த இடம் சுருக்கமாக இருக்கும், பீஸ் அதில் ஜாயிண்ட் ஆகிருக்கும். அதனால் ஒரு தையல் போட்டுட்டு எப்போதும் திருப்பி பார்த்துட்டு உயரத்தை மார்க் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ரெண்டாவது தையல் போடும்போது சரி செஞ்சு ஜாயின் பண்ணுங்கள். இந்த ப்ளவுஸில் நான் மூணு இடத்துல மிஸ்டேக் பண்ணியிருப்பேன். என்ன தான் நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு கட் பண்ணாலும் நம்ம தைக்கிறப்ப சரியாக இருக்கான்னு பார்த்து தைக்கணும். எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம அதிகமாக தைச்சிருப்போம், இல்லைன்னா கம்மியாக தைச்சிருப்போம் தையலை. அதனால் சரி செஞ்சு பார்த்து பார்த்து தைச்சிங்கன்னா தான் சரியாக இருக்கும். ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி ஷோல்டரையும் ஆம்கோல் பகுதியும் சரியாக இருக்கா ஜாயின் பண்ணுற இடம் அப்படின்னு சொல்லி கையை வச்சு பார்த்துட்டு அப்புறம் ஜாயின் பண்ணுங்கள். கை சுற்ற அளவு கொஞ்சம் இழுத்த மாதிரி வச்சு மார்க் பண்ணுங்கள். அப்புறம் ஃப்ரண்ட் பகுதியும் இழுத்த மாதிரி வச்சு மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ லெஃப்ட் சைடு ஜாயின் பண்ண போகிறோம். ஸ்லீவ் ஜாயின் பண்ணும்போது அளவு ப்ளவுஸை திருப்பி தையல் தெரிகிற மாதிரி இருக்க இடத்துல மார்க் பண்ணிங்கன்னா கையில் லூஸும் இல்லை டைட்டோ எதுவும் வராது. அதுக்காக இது இழுத்த மாதிரி வச்சு மார்க் பண்ணுங்கள். ஆல்ரெடி நம்ம ரஃப் தையல் போட்டிருக்கோம், அதிலிருந்து மார்க் பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். ஜாயின் பண்ணுற இடத்துல போடுங்க தையலை. இப்போ நம்ம தைச்ச ப்ளவுஸு சரியாக இருக்கா உடம்பு சுற்ற அளவுன்னு பார்க்கலாம் வாங்க. இது பேக் சைடு, இது லெஃப்ட் சைடு கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள், சரியாக இருக்கும். நம்ம சரியாக இல்லை பெ அகலமாக இருக்குன்றத நம்ம இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை சொல்லியிருக்கேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.